வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியா நம்மளோட தேவசேனா நினைச்சதை சாதிச்சிட்டாங்க. ஆமாங்க, நம்ம அரவிந்த் வந்து ரஞ்சிதாவுக்கு கொடுத்த அந்த மயக்க மருந்து இருக்கு பார்த்தீங்களா, அதை நேராக குடிச்ச ரஞ்சிதா வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நேராக தூக்கிட்டு வராங்க. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு. ஆமாங்க, சாதா ஹாஸ்பிட்டல் இல்லை, நம்மளோட தேவசேனாவுக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல், அவங்களோட ஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டல். ஸோ அங்கே கூப்பிட்டு வந்துட்டு செக் பண்ணுறதுக்காக வராங்க. அந்த இடத்துல நம்ம மல்லி வந்து நர்ஸுங்க. நம்ம மல்லியோட புது அவதாரத்தை பார்த்தா நானே இம்ப்ரெஸ் ஆகிட்டாமாங்க. மல்லி நர்ஸாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்காங்க, சாமியாராக இருந்தாலும் க்யூட்டாக இருக்காங்க, ஃபைட்டராக இருந்தாலும் க்யூட்டாக இருக்காங்க, ஆக்டராக இருந்தாலும் க்யூட்டாக இருக்காங்க. மொத்தம் மல்லி எப்பவுமே க்யூட்டாக இருக்காங்க. அது ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. இதை பார்த்தா என் பொண்டாட்டி எவ்வளோ கேவலமாக கேட்பான்னு எனக்கு தெரியல. சரி அதை விடுங்க, பொண்டாட்டிக்கு பயந்தவங்களாம் ஆம்பளையே இல்லை, பயப்படாதவன் மனுஷனே இல்லை. சரி ஓகே, சரி அந்த டாபிக் நான் போக வேண்டாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை காணோம், எங்கே போனால் என்ன எல்லாம் ட்ரேஸ் ஓவர் பண்ணி கிட்டத்தட்ட ஜெயிக்கிற நிலைமைக்கு வராங்க. ஆமாங்க, ஆனால் அதுக்குள்ளே நடந்த ட்விஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றும் விடாமல் சொல்லிட்டு. ஆமாங்க, ரஞ்சிதாவுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு அவ தலையில் அங்கே இங்கே அக்கு பஞ்சர் ஊசி எல்லாத்தையும் அவன் தச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவகிட்ட கேட்குறாங்க, நீ இது வரைக்கும் என்னென்ன பண்ணீங்க, சின்ன வயசுலேருந்து என்ன நடந்துச்சு, ராஜேஸ்வரி என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா கேட்க, இப்படி ராஜேஸ்வரி வந்து ஏமாற்றி விஜய் ஏமாற்றி விஜயோட சொத்தை மொத்தம் வாங்கினது, அதுக்கப்புறம் மற்ற விஷயம் எல்லாத்தையும் நம்ம ரஞ்சிதா உளறிடுறாங்க. லாஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க, விஜய் கொலை கேஸில் நீங்கள் பொய் சாட்சி சொன்னதாக சொல்கிறாங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தேவசேனா கேட்க, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே சொல்லலை, எல்லாம் அவங்க தான் சொல்ல வச்சாங்கன்னு நம்ம ரஞ்சிதா வந்து எல்லாமே உளறி கொட்டிடுறாங்க. அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வர வேண்டிய அந்த டைமிங்ல தாங்க தக்காளி ராஜேஸ்வரி கதவு திறக்கிறாங்க. ஆமாங்க, கதவை வந்து அப்படின்னு திறக்க கதவை திறந்தது யாரான்னு பார்த்தா ராஜேஸ்வரியும் கூட ஒரு போலீஸும். இதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் வரப்போகுதுங்க. அந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறவாங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தேவசேனாவோட செட்டப் தான் அது. அரவிந்துக்கு இப்படி தான் மல்லி எல்லாரும் வந்து இப்படி மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் தான் போட்டு கொடுத்தது. ஏன் எதுக்காக அரவிந்த் போட்டு கொடுத்தார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. எல்லாம் நம்ம தேவசேனாவோட திட்டம் தாங்க. அது என்ன ஏதுன்றதை அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். என்னென்னு கேட்குறீங்களா? நம்ம ரஞ்சிதா மயக்கத்தில் இருக்கிறத பார்த்தோன்னே ராஜேஸ்வரி வந்து என்ன நடக்குதுங்க, இப்போ ஏமாற்றி சட்டத்துக்கு புறமா நீங்கள் என்ன செய்றீங்க, என்ன பண்ண போறீங்களோ வச்சு என்ன டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படி இப்படின்ட்டு கச்சா முச்சா கிச்சா கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி கத்திட்டு இருக்காங்க. நம்மளோட ராஜேஸ்வரி இல்லைங்க, விஜய்க்கு எதிரி நமக்கு எதிரி நம்மளோட எதிரி ராஜேஸ்வரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா. ஸோ இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் யார் எதிர்பார்க்கா ட்விஸ்ட் நம்ம ராஜேஸ்வரி வாயால் ஓப்பன் ஆகும் வந்துருச்சு. என்ன கேட்குறீங்களா? ராஜேஸ்வரி தான் இந்த கொலையை பண்ணது. ஓகேங்களா? என்ன கொலை தானே கேட்குறீங்க? நம்மளோட இவன் இருக்காங்க பார்த்தீங்களா, யாருன்னு தானே கேட்குறீங்க. அதை சொல்கிறதுக்குள்ளே ஒரு சின்ன தப்பு நடந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் தான் கொலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து கோர்ட்டில் உண்மையை சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு தேவையில்லாம ஊசி கொடுத்து போட்டு ஏதோ பண்ணுறாங்க, இது ஏதோ பண்ணி அவ வாயில தப்பான ஒரு இதை செய்ய போகிறாங்க, இவர் ரஞ்சிதாவுக்கு ஆபத்தான ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் அவங்க மேலே ஃபைட் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் ராஜேஸ்வரி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு வந்திருக்காங்க. நடுவில் ஏன்டா ஸ்டக் ஆகணும்னு கேட்குறீங்களா? கரெக்டாக தான் பேசிட்டு வந்தேன் நண்பர்களே. நடுவில் பேசும்போது ஏதோ ஒரு விஷயம் மண்டைக்குள்ளே வந்துருச்சு. ஸோ அதை யோசிச்ச உடனே தான் ஏதோ தப்பாக உளறி வச்சுட்டேன். ஸோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ ஏதோ உளறி வைக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. நானாக வேணும்ட்டு எதிர்பார்த்து இதை செய்யல, தானாக தெரியாமல் நடந்த தப்பு. ஓகேங்களா? நான் வேணும்னு எதுவும் பண்ணல, நீ அறியாமல் ஏதோ தப்பு நடந்துச்சு. நன்றி, வணக்கம். Thank you so much. Tata, see you, bye.